சிங்காசனத்திலே வீற்றிருக்கிற சர்வ வல்லமையுள்ள தேவனுக்கு மகிமை உண்டாவதாக. கிறிஸ்துவுக்குள் பிரியமான உங்கள் ஒவ்வொருவருக்கும் என் அன்பின் வாழ்த்துதலை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த நாளுக்கான கர்த்தருடைய வார்த்தை நூற்றி பதினெட்டாம் சங்கீதம் ஒன்றாவது வசனம். கர்த்தரை துதியுங்கள், அவர் நல்லவர், அவர் கிருபை என்றும் உள்ளது. ஆமேன். பாருங்க, ஆண்டவர் இந்த வருட கடைசியில் நம்மளை கொண்டு வந்திருக்கிறார். ஆமேன். இந்த வருட கடைசியில் கர்த்தரை நாம் துதித்து அவருடைய நாமத்தை மகிமைப்படுத்த வேண்டும் என்று விரும்புகிறார். அப்போ இந்த வார்த்தையில் சொல்லப்பட்டிருக்கிறது, கர்த்தரை துதியுங்கள், அவர் நல்லவர். அப்போ எதற்காக ஆண்டவருக்கு முக்கியமாக நம்ம நன்றி செலுத்தணும் அப்படின்னு நீங்கள் பார்த்தீங்கன்னா, இந்த வருடம் முழுவதும் அல்லது நம்முடைய வாழ்நாள் தொடங்கினதிலிருந்து இந்த நாள் வரைக்கும் நம்மளுக்கு ஆண்டவரை ஏற்றுக்கொண்டதிலிருந்து, நாம் அவரை அறிந்து கொண்டதிலிருந்து கர்த்தர் நமக்கு நல்லவராகவே இருந்திருக்கிறார். ஆமேன். அதுக்கு முன்னாடியே நல்லவராக இருந்தார், ஆனால் நமக்கு அது தெரியாது. ஆனால் அவரை ஏற்றுக்கொண்டதுக்கு அப்புறம், ஏற்றுக்கொண்டதில் இருந்து நம்ம அவரை அறிந்திருக்கிறோம் இல்லையா? அதிலிருந்து நம்மளுக்கு ஆண்டவர் எப்படி நடந்து வந்திருக்கிறாராம்? நல்லவராகவே நடந்து வந்திருக்கிறார். ஆமேன். கர்த்தர் நல்லவர். அந்த நாமத்தை சொல்லி என்ன செய்யணுமா? அவர் அந்த வருட கடைசியில் நீங்கள் துதிக்கணும்னு ஆண்டவர் விரும்புகிறார். வருட கடைசியில் மட்டும் இல்லை, எப்பவுமே துதிக்கணும். ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பாருங்களேன், அவர் கிருபை என்றும் உள்ளது. அப்போ அவர் கிருபை என்றுமே இருக்கும் அப்படின்னா எப்பவுமே நம்ம என்ன செய்ய என்ன சொல்லி ஆண்டவரை துதிக்கணும்? நீர் நல்லவர் ஆண்டவரே, எனக்கு நல்லவராகவே என் வாழ்க்கையை இம்மட்டுமாய் நடத்தி வந்திருக்கிறீர். நல்லவர் நீர் என்னுடைய வாழ்க்கையை இதுவரைக்கும் நடத்திட்டு வந்திருக்கிறீங்க, என்னையே நடத்திட்டு வந்திருக்கிறீங்க, என்னை பாதுகாத்து வந்திருக்கிறீங்க, என்னை வழி நடத்துனீங்க, ஆலோசனை கொடுத்துனீங்க, தேவைகளை சந்தித்தீங்க, என்னை சுகபலத்தோடு காத்து கொண்டீங்க இப்படின்னு சொல்லி அவர் உங்கள் வாழ்க்கையில செய்த நன்மைகளை நினைத்தும் நன்றி சொல்ல வேண்டும். அவர் நல்லவராகவே உங்களை இதுவரைக்கும் கைவிடாமல் நடத்தி வந்திருக்கிறாரே, அதற்காகவும் நன்றி செலுத்தி அவரை துதிக்கும் போது கர்த்தருடைய நாமம் விசேஷித்த விதமாக மகிமை அடையும். அப்படி மகிமை அடையும் போது கர்த்தர் என்ன செய்வார் தெரியுமா? உங்களை ஆசிர்வதிப்பார், உங்களை ஆவிக்குரிய ஆசீர்வாதங்களால் நிரப்புவார், உங்கள் தேவைகளை என்ன செய்வார்? சந்திப்பார். ஆமேன். அடுத்த வசனங்களை பாருங்களேன். அவர் கிருபை என்றும் உள்ளதென்று இஸ்ரவேல் சொல்வதாக. ஆண்டவர் கண்டிப்பா சொல்லணும் அப்படிங்கிறார். எதை சொல்லணுமா? அவர் கிருபை என்றும் உள்ளது. ஏன் அப்படி? அவர் கிருபையினாலதான் இன்னைக்கு நம்ம நிலைத்திருக்கிறோம். ஆமேன். நம்முடைய கிரியைகளினால் அல்ல, நாம் ஏதோ ஆண்டவருக்குள்ள கரெக்டாக நடந்ததுனால நம்ம இந்த வருடத்தை கடந்து முடிக்கல. அவருடைய கிருபை நம்ம மேல மாறாம இருந்ததுனால நாம் என்ன செய்கிறோம்? இந்த வருடத்தை கடந்து முடிக்கிறோம். அவருடைய கிருபையினால் நம்ம வாழ்ந்து கொண்டிருக்கிறோம், சுவாசிக்கிறோம், நடக்கிறோம், புதிய நாளை காண்கிறோம், இப்பொழுது புதிய வருடத்தை காணப்போகிறோம். அதனால் அவர் கிருபைக்குள்ள அவ்வளோ காரியங்கள் மறைந்திருக்கிறது. தகுதி இல்லாதவர்களுக்கு கொடுக்கிற கிருபையை ஒவ்வொரு நாளும் தேவன் நமக்கு கொடுத்து நம்மளை தகுதிப்படுத்தி நம்மளை ஆச்சரியமாய் அதிசயமாய் நடத்தி வருகிறார். ஆமேன். அப்ப பாருங்க, இஸ்ரவேல் சொல்வதாக. இஸ்ரவேல்னா யாரு? ஆவிக்குரிய இஸ்ரவேல் இப்ப நம்ம தான். ஆமேன். அடுத்ததாக பாருங்க, நம்மளை குறித்து சொல்லியிருக்கிறது, அவர் கிருபை என்றும் உள்ளதென்று ஆரோனின் குடும்பத்தார் சொல்வார்களாக.
ஆரோன் குடும்பத்தார் இப்போ யாரு? நம்ம தான் ஆரோனுடைய குடும்பத்தார். நம்ம தான் ஆசாரிய கூட்டமாய் கர்த்தர் நம்மளை மாற்றி இருக்கிறார். ஆரோன் ஒரு ஆசாரியன், தேவனால் ஏற்படுத்தப்பட்ட ஆசாரியன். நம்மை இப்போ ஆண்டவர் எப்படி மாற்றி இருக்கிறார்? ஆசாரிய கூட்டமாக மாற்றி இருக்கிறார். ஸோ ஆரோன் குடும்பத்தார் என்ன சொல்லணுமா? நாம் என்ன சொல்லணுமா? அவர் கிருபை என்றும் உள்ளதுன்னு சொல்லணும்னு ஆண்டவர் விரும்புகிறார். அடுத்ததாக பாருங்க, அவர் கிருபை என்றும் உள்ளதென்று கர்த்தருக்கு பயப்படுகிறவர்கள் சொல்வார்களாக அப்படின்னு சொல்லியிருக்கிறார். நாம் இப்போ எப்படி நடந்துட்டு இருக்கிறோம்? கர்த்தருக்கு பயந்து நடக்கிறோம் இல்லையா? நடக்கணும். கர்த்தருக்கு பயந்து நடக்காட்டினா கர்த்தருடைய கற்பனைகளை கை கொண்டு அவருடைய சித்தத்தை செய்து அவருக்கு பயந்து நடக்கணும்னு ஆண்டவர் விரும்புகிறார். அப்படி பயந்து நடந்து கர்த்தருக்கு கிருபை உண்டாவதாக, சாரி, அவர் கிருபை என்றும் உள்ளதென்று சொல்ல அப்படின்னு சொல்லி சொல்லணும்னு ஆண்டவர் நம்மக்கிட்ட எதிர்பார்க்கிறார், விரும்புகிறார். அதனால் இந்த காரியத்தை மனதில் வைத்துக்கொண்டு நாம் என்ன செய்வோம்? கர்த்தரை துதிப்போம். வருட இறுதியிலும் துதிப்போம், வருட துவக்கத்திலும் துதிப்போம். அவர் கிருபை என்றும் உள்ளதென்று எப்பொழுதும் சொல்வோம். கர்த்தர் நமக்கு இதுவரைக்கும் நல்லவராக இருந்து நடத்தி வந்தார், இனிமேலும் நல்லவராகவே இருந்து நடத்தி வருவார். ஆமென். நாம் செபிப்போமா? எங்கள் அன்பின் பரலோக பிதாவே, நீர் கொடுத்த இந்த வார்த்தைகளுக்காய் எமக்கு ஸ்தோத் கோடி ஸ்தோத்திரம் அப்பா. இந்த வார்த்தைகளின்படியே நீர் எங்களை ஆசிர்வதிப்பீராக. நீர் நல்லவர் என்று சொல்லியுமே நாங்கள் துதிக்க தேவன் எங்களுக்கு கிருபை கொடுங்க. உமது நாமங்களை சொல்லி துதிக்க கிருபை கொடுங்க. நீங்கள் செய்த நன்மைகளுக்காக உபகாரங்களுக்காக நாங்கள் உம்மை நினைத்து பார்த்து துதிக்க எங்களுக்கு கிருபை கொடுங்க தகப்பனே. உம்முடைய கிருபை என்றும் உள்ளது என்று சொல்லி உம்முடைய கிருபையை முற்றிலுமாக சார்ந்து வாழுகிற ஜனமாக நீர் எங்களை மாற்றுவீராக. இயேசுவின் நாமத்தில் செபித்து ஒப்பு கொடுத்து ஜெயம் எடுக்கிறோம் பிதாவே, ஆமேன். இந்த வார்த்தையின்படி இந்த நாளில் தேவன் உங்களை ஆசிர்வதிப்பாராக. ஆமேன்.